ஓம் நம சிவாய. விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் 22ஆம் நாள், வாரம் செவ்வாய்க்கிழமை, திதி சதுர்த்தி, நட்சத்திரம் ஆயில்யம் மற்றும் மகம். திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பாடலை பார்ப்போம். அருணன் இந்திரன் திசை அணுகினன், இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனக் கடிமலர் மலர மற்று அண்ணல் அங்கணாம் திரள்நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. மார்கழி மாதத்தின் 22ஆம் நாளான இன்று மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையில் இருக்கும் சிவபெருமான், அதாவது ஆவுடையப்பன் என்று கூறுவோம் அல்லவா, அந்த சிவபெருமானை பற்றி கூறுகிறார். அதாவது இனி வரும் இந்த திருப்பள்ளி எழுச்சியில் நேற்றும் சரி இன்றும் அந்த இயற்கையின் வர்ணனைகளோடையே வந்திருக்கின்றன. அப்பொழுது ஊரை பற்றி குளுமையான ஊர், வயல்கள் நிறைந்த ஊர், சேற்றினில் முளைக்கும் செந்தாமரை இருக்கும் ஊர் என்று அந்த ஊரை பற்றி கூறினார். இப்பொழுதும் இந்த இயற்கை வர்ணனையோடு கூறுகிறார். முதலில் அருணன் இந்திரன் திசை அணுகினேன். அருணன் யார்? சூரியனுக்கு ரதம் ஓட்டுபவனாக இருப்பவன் அருணன், அதாவது கருடனின் அண்ணன். அவன்தான் தேரோட்டியாக கதிரவனுக்கு இருப்பவர். அந்த அருணன் இந்திரன் திசை அணுகினன். இந்திரனின் திசையானது கிழக்கு. அந்த அருணன், அதாவது இந்த கதிரவனானவன் உதிக்கும் பொழுது முதலில் செந்நிறத்தில் உதிப்பான். அது என்னவென்றால் அருணன் செந்நிறத்தை கொண்டவன். முதலில் வருவது அருணன், அதன் பின்னால் நமக்கு சூரியன் வரும். அதனால் அருணன் இந்திரன் திசை அணுகினேன். இந்திரன் திசைக்கு, அதாவது கிழக்கு திசைக்கு வந்துவிட்டான். சூரியன் உதயமாக போகிறது. இருள், சூரியன் உதயமானால் இருள் போய்விடும் அல்லவா? இருள் போய் அகன்றது, இருள் அகன்று விட்டது. உதயம் நின் மலர்த்திரு முகத்தின் கருணையின் சூரியன். உதயமானதென்னவோ சூரியன், அதை ஓமையாக கூறுகிறார். அதாவது சிவபெருமானின் முகம், அந்த மலர் திருமுகம், அந்த மலர் திருமுகத்தில் வரும் கருணை இருக்கின்ற இருளையெல்லாம், அதாவது நம்மிடம் இருக்கின்ற தீயவைகளையெல்லாம் அது அகற்றி விடுகின்றது. சூரியனை போல், சூரியன் எப்படி இருளை போக்குகின்றதோ அதை போல் சிவபெருமானின் மலர் திரு முகத்தில் இருக்கும் கருணையினால் நமக்கும் நம்மிடம் இருக்கும் தீயவைகளெல்லாம் அகன்று விடுகின்றன. கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர, அது மட்டுமல்லாமல் சிவபெருமானின் கண்கள் மலரை போல் இருக்கின்றன. அந்த கண்கள் அவர் திறந்து பார்க்கும் பொழுது கடிமலர் மலர, அந்த கண் திறப்பது மலர் மலர்வதை போன்று, எப்படி சூரியன் வந்தவுடன் மலர்கள் மலர்கின்றன, இயற்கையில் மலர்கள் மலர்கின்றன, அதுபோல் சிவபெருமானின் கருணையான முகத்தில் அவர் கண்களை விரிக்கும் பொழுது மலர் மலர்வதைப் போல் நம்முள் பக்தியும் மலரும். அண்ணல் அங்கனாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர். இப்பொழுது சிவபெருமானின் அந்த கண்கள், மலராகிய கண்கள் விரியும் பொழுது, அவர் கண்ணை திறந்த பொழுது அந்த பக்தி ரசத்திற்காக அவருடைய அருளை பெறுவதற்காக அண்ணல் அங்கனாம் தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அனைவரும் வருகின்றனர் அவர் அருளை பெறுவதற்கு. அது எவ்வாறு இருக்கின்றது என்றால், அந்த கண்களை மலராக ஒப்பிடுகின்றார். மலர் விரியும் பொழுது வண்டுகள் வந்து அந்த மலரில் தேன் குடிப்பதற்காக சுத்தும் அல்லவா, அது போன்று அந்த வண்டுகளை போன்று தேவர்களும் முனிவர்களும் வந்து சிவபெருமானின் இந்த அருள் பெறுவதற்காக, பூக்களில் வண்டுகள் தேன் பெறுவதற்காக வருகின்றன. இந்த தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அனைவரும் அண்ணல் அங்கனாம் அவர்களெல்லாம் வண்டுகளைப் போல் வந்து சுத்தி சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக வந்து இருக்கின்றனர். எந்த சிவபெருமான்? திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. திருப்பெருந்துறையில் இருக்கின்ற இந்த சிவபெருமானுக்காக அவர்கள் வருகின்றனர். இந்த சிவபெருமான் எத்தகையவர்? அருள்நிதி தர வரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. அருள் நிதி தர வரும், அருள் நிதி எல்லாம் தரக்கூடியவர், ஏதோ கொஞ்சமாக தரக்கூடியவர் அல்ல, மலை அளவுக்கு தரக்கூடியவர், ஆனந்தத்தை தரக்கூடியவர். அருள்நிதி தர வரும் ஆனந்த மலையே, ஆனந்த மலையாக வருபவர், அலை கடலே, சாதாரண நீர் குளம் போன்றவர் அல்ல, கடல், கடல் எவ்வளவு பெரியது, அத்தகைய அளவுக்கு மலை போன்று கடல் போன்று அதிகமான அளவிற்கு நமக்கு அருள்நிதி தர வருபவர், ஆனந்தத்தை அளிப்பவர் இந்த சிவபெருமான். அவரை பள்ளி எழுந்தருளாயே, அதாவது நீங்கள் எழுந்திருக்க வேண்டும் என்று பாடுகின்றார் மாணிக்கவாசகர். நாமும் அந்த சிவபெருமானை பாடி அவர் விழிக்கும் பொழுது அவருடைய அருளை நாமும் பெறுவோம். மீண்டும் இந்த பாடலை பார்ப்போம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்று அண்ணல் அங்கனாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.